Hi viewers, thanks for வாட்சிங் my channel. தொடர்ந்து எனக்கு வந்து ஆதரவும் ஊக்கமும் கொடுத்துட்டு வரவங்க எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ஃபீட்பேக்லாம் கொடுக்குறீங்க, நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாஸ்லாம் நிறையா சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்துட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து முன்னாள் மாநில தலைவர், பாஜகவோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை வந்து கட்சி மேலிடம் வந்து ஓரம் கட்டுதா அப்படின்றத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்மளோட மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, மதுரைக்கு வராங்க. மதுரைக்கு வந்து கட்சி நிர்வாகிகள்லாம் சந்தித்து பேசுகிறாங்க. அவர்களோட மதுரை விசிட்டுக்கு முன்னாடி, மதுரை விசிட்டுக்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடந்திருக்குது. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பேரோட அஜெண்டாவே என்ன பண்ணுறாங்க, பாஜகவோட முகமாக இருந்த இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக இருந்த திரு அண்ணாமலை அவர்களை வந்து டார்கெட் பண்ணியே வந்து இது பண்ணியிருக்கானுங்க. அவங்களோட டார்கெட் பார்த்திங்கன்னா வந்து அண்ணாமலையோட இமேஜை வந்து டேமேஜ் பண்ணணும், அண்ணாமலையோட அந்த அந்த பிம்பத்தை வந்து உடைக்கணும், நல்ல ஒரு இமேஜ் இருக்கு இல்லைங்களா, அதை உடைக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப மெனக்கெட்டு நிறைய பத்திரிகையாளர்கள்ன்ற போகிற போர்வையில் என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் விவாதங்கள், ப்ரைவேட் சேனலில் பார்த்திங்கன்னா விவாதங்கள். அதில் என்ன சொல்கிறாங்க, அது வந்து மத்திய அமைச்சருக்கே தெரியுமான்னு தெரியாது, அமித்ஷாஜிக்கே தெரியுமான்னு தெரியாது, அண்ணாமலைக்கே என்னமோ தெரியாது. இவனு ஒன்றும் பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் பார்த்த மாரி கேட்ட மாரி என்ன பண்ணுறாங்க, நியூஸ்லாம் போடுறாங்க. அவர் அமித்ஷா அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அண்ணாமலை மேலே வந்து கடும் கோபத்தில் இருக்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, திமுகட்ட நிறைய பணம் வாங்கிட்டு அவங்களுக்கு ஃபேவராக நிறைய விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. இப்படின்னா இல்லாத பணம் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்து இவனுங்க தான் வாங்கி கொடுத்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, நிறைய பில்டப் தவறான வந்து பொய்ப்பு செய்திகளை பரப்பிட்டு இதே ஒரு இதாக வச்சுட்டு இமேஜை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சரிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அதில் ஜெயிச்சாங்களா அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் கூட ஜெயிக்கலை. அவரோட செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் வந்துட்டு இருக்குது. அவர் வந்து இளைஞர்களை எழுச்சி நாயகனாக இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கிறார். நிறையா இளைஞர்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறார். சரிங்களா? இப்படி இருக்க ஒரு சூழலில் வந்து டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கான்னு ஒன்று இருந்தது தெரியுங்களா? பைடன் டைமில் என்ன பண்ணிருக்காங்க, பைடன் காலத்தில் வந்து இப்போ ட்ரம்ப் வந்தோடனே எடுத்துட்டாப்புல, அதுக்கு முன்னாடிலேருந்து அது இருந்துகிட்டு இருக்குது. அவங்களோட வேலை என்னென்னா, அஜெண்டா என்னென்னா, இந்தியா இந்தியான்னு இல்லை, எல்லா கண்ட்ரிஸும் நிறைய கண்ட்ரிஸும் இந்தியா இப்போ சமீபத்தில் இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக என்ன பண்ணாங்க, இந்த தேர்தலில் வந்து என்ன பண்ணுறாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த ரிசல்ட்டை மாற்றுறதுக்காக நிறையா வந்து பணம்லாம் செலவழிச்சிருக்காங்க. திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தீ மீண்டும் வந்து பிரதமராக வரக்கூடாதுன்றதுக்கெல்லாம் வேலைகள்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் அவங்க தோத்துட்டாங்க. அதேமாரி என்ன பண்ணுறாங்க, இங்கே நிறைய பேர் பத்திரிகையாளன்ற போர்வையில் என்ன பண்ணுறாங்க, இவரோட இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அமித்ஷாஜி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, மதுரைக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சிட்ட கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, முக்கியமாக தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்ட்டுட்டு அவங்க கேட்குறாங்க. கேட்டவுடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க அந்த முக்கியமான தலைவர்கள் இன்க்ளூடிங் திரு அண்ணாமலை, அதுக்கப்புறம் இப்போ தற்போதைய வந்து மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றிலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றி என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த தேசிய தலைமையோட நோக்கம் என்னன்னா, கூட்டணி கட்சிகளை அரவணைத்து அதேமாரி தொண்டர்களை அரவணைத்து அவங்க செல்லரா செல்லணும் அப்படின்றது தான் அவங்களோட அப்ஜெக்டிவாக இருந்தது, செட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவர் பர்ஃபெக்டாக செஞ்சிட்ருக்கிறாரு. எந்த வித ஒரு டீவியேஷனும் இல்லாத என்ன பண்ணுறாரு, கூட்டணி கட்சிகளை நல்லா அரவணைச்சு போகிறாரு. அதேமாரி பார்த்திங்கன்னா தொண்டர்களையும் வந்து அரவணைச்சு போகிறாரு. எந்த ஒரு டைம்லேயும் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த முன்னாள் மாநில தலைவர் இருக்கார் இல்லைங்களா அண்ணாமலை, அவர்களை வந்து என்ன பண்ணுறாரு, எப்பப்பெல்லாம் முன்னிறுத்த முடியுமோ அப்பப்பெல்லாம் முன்னிறுத்தி மா தேசிய தலைமை நினச்ச மாரி வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ரோலை வந்து நல்லா ப்ளே பண்ணுறாரு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டு. இதை பார்த்த உடனே அமித்ஷாஜிக்கு ரொம்ப சந்தோஷம். அதேமாரி வந்து அண்ணாமலை அவர்களை பற்றி என்ன பண்ணுறாங்க, ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. கொடுக்கக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து அண்ணாமலை வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி தமிழக அரசியலில் அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் போகுது. இவரோட இதுன்றது வந்து இம்பா ரோலுன்றது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இவரை தவிர்த்து என்ன பண்ண முடியாது, தமிழக அரசியலில் பாஜக வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உண்டு பண்ண முடியாது அப்படின்றத வந்து கன்ஃபார்மாக வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்லேயும் அதுதான் சொல்கிறாங்க. இவரை தவிர்த்துட்டோ இல்லை இந்த ஒரு ஒரு தனி மனிதனை வந்து விட்டுட்டோ என்ன பண்ண முடியாது, அரசியலில் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையோ எழுச்சியோ கொடுக்க முடியாது அப்படின்றத வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரிப்போர்ட்டில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை கண்டும் அவருக்கு என்ன சந்தோஷம். அவர் அதேமாரி பண்ணாங்க. என்னென்னா அமித்ஷாஜி வந்து அவங்க கூட வந்து கடுமையான கோபத்தில் இருக்காங்க போகிறாங்க அப்படி இப்படின்லாம் இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. ஆனால் இவங்க முகத்தில் எல்லாத்தையும் கரியை பூசுகிற மாரி அவர் என்ன பண்ணார், அந்த மாநாட்டில் என்ன பண்ணியிருக்காரு, அண்ணாமலைக்கு ரொம்ப மிக முரிய மிக என்னது முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவரை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அவரை முன்னிறுத்தி தான் அவர் எல்லாத்தையும் செய்கிறாரு. இது எல்லாரும் வந்து இதை வந்து இது மூலமாக அவர் என்ன பண்ணுறாரு, ப்ரூவ் பண்ணிட்டாரு அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கட்சியில் இருக்குது. நீங்கள் சொல்கிற எல்லாமே பொய், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் கிடையாது. கட்சி வந்து அவர் மேலே நல்லா மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் வச்சுருக்குது. அண்ணாமலை வந்து எங்களுக்கு மிக மிக இம்பார்ட்டண்டான ஒரு அசட்டு அப்படின்றத வந்து என்ன பண்ணிட்டாரு, வெளிச்சம் போட்டு காட்டிட்டு போயிட்டார். இதுதான் சமீபத்தில் நடந்தது. இது மூலமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிமுக மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு செய்தியை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறாங்க. அண்ணாமலைன்றது வந்து என்னன்னா தவிர்க்க முடியாத சக்தி, அவர் இல்லாத வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து பாஜக வந்து முன்னெடுக்காது, அவரோட கருத்துக்களையும் கண்டிப்பாக கேட்பாங்க, அவரோட அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கட்சியில் எப்பயுமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல. இதன் மூலமாக இந்த ப்ரைவேட்டாக வந்து இது பண்ணிட்டுருந்தாங்களா, பத்திரிகையாளன்ற பேரில் இந்த போலி செய்திகள்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அவருக்கு இவருக்கும் கோவம், அவர் இது பண்ணிட்டாரு அது பண்ணிட்டாரு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு பொருளை கிளப்பிட்டு இருந்த இந்த வேஷதாரிகளுக்கு எல்லாருக்கும் வந்து அவர் வந்து ஒரு சம்மட்டி அடி அடிச்சிட்டார். அதனால் அண்ணாமலைன்றவர் முன்னாள் பாஜகவோட மாநில தலைவர், ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. அவர் இல்லாமல் தமிழக அரசியலில் வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. கண்டிப்பாக அவருக்கான இடம் வந்து மாநில தலைமையும் கொடுக்குது, மத்திய அரசு மத்திய தலைமையும் வந்து தேசிய தலைமையும் கொடுக்குது. பார்ப்போம், நல்ல மாற்றங்களை எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.